நிறைய வீடியோ நான் கஷ்டப்பட்டு எடுத்து போடுறேன், ரீச் ஆக மாட்டேங்குது. பாருங்கள், இது எங்கள் வீடு. எங்கள் வீட்டில் இது வந்து வாழை மரம். வீடு ஃபுல்லாக செடி வச்சுருக்கேன் பாருங்கள். வாழை மரத்தை பார்த்தீங்களா? அப்படியே வாங்க. எல்லா செடிக்குமே நான் நார்மலாக தண்ணி மட்டும் தான் ஊற்றுறேன், எந்த மருந்துமே கொடுக்கல. அதுக்கே இப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வாழை மரமாக. அங்கே ஒரு கொலை பார்த்தீங்களா? அது பாருங்கள், இது உள்ள ஒரு கொலை தள்ளி இருக்குது வாழை மரம். இங்கே பாருங்கள், திராட்சை பார்த்தீங்களா? திராட்சை பூ பார்த்துருக்கீங்க? இந்த பாருங்கள், திராட்சை பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். திராட்சையை தான் எல்லோரும் காமிச்சிருக்காங்க, திராட்சை பூ யாரும் காமிச்சதில்லை. இதை பாருங்கள், திராட்சை பூ. இது ரொம்ப கஷ்டம், ஒரு வருஷம் செடி இது திராட்சை. இதை பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்கு திராட்சை. இது இந்த இருங்க, அப்படியே மேலவே காட்டுறேன். இந்த பாருங்கள், இது பார்த்தீங்களா, குட்டி குட்டி திராட்சை தெரியுதா உங்களுக்கு? குட்டி குட்டி திராட்சை இப்போ தான் வருது. இது மேலே ஃபுல்லாக இப்போ பூ எடுத்துருக்கு திராட்சை, மேலெல்லாம் பூ எடுத்துருக்கு திராட்சை செடியா. அப்படியே பாருங்கள், இதுலேயே முருங்கை செடி இருக்கிற சின்ன இடத்துலையே முருங்கை செடி வச்சுருக்கேன். எனக்கு செடிங்க வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். இது வந்து பாரிஜாதம், பாரிஜாத பூச்செடி தெரியும்ல, இது பாரிஜாதம். இது முல்லை. இந்த பாருங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு தொட்டியில் இந்த ரோஜா செடி வச்சு இப்போ ஒரு வருஷம் கணக்கில் ஆகுது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிட்டே ஆகுது. இப்போ தான் வந்து கொஞ்ச நாள் கழித்து பூ பூத்துருக்காங்க. ஒரே ஒரு குட்டி ரோஸ், உங்களுக்கு தெரியுதா? அழகாக இருக்காரா? இங்கே பாருங்கள், தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள். மல்லி செடி எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து போடுறேன். நீங்கள் வீடியோலாம் ரீச் பண்ணும். செடிங்க வளர்க்குற ஆசையை நான் உணர்த்துறேன். இந்த பாருங்கள், ரோஜா பார்த்தீங்களா? துளசி செடி. எனக்கு சோப்பு செய்யணும், நிறைய வீட்லேயே ஹோம்மேட் சோப் செய்கிறதுனால துளசி அதிகமாக யூஸ் ஆகும். துளசி சோப்பு தான் செய்வேன். துளசி இதை பாருங்கள், ரெண்டாவது தெரியும் துளசி. இது தக்காளி செடி, தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இதை பாருங்கள், நிறைய பூ, தக்காளி பூ. இது பாருங்கள், இது மல்லி, இது பப்பாயா, இதில் வளருது. இது இது குட்டியோண்டு இருக்கிறது. இது ரெண்டு தென்னை மரம். இதை பாருங்கள், நெல்லிக்காய் பூ பார்த்துருக்கீங்க யாரா? நெல்லிக்காய் நிறைய இருந்து பார்த்துருக்கோம். நெல்லிக்காய் பூ பார்த்துருக்கோமா? இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் பூ நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் நெல்லிக்காய் பூ. இது மூலியமாக தான் நெல்லிக்காய் வரும். இன்னும் வரல, வந்து காற்றுக்கு அடிச்சு அடித்து கொட்டி போகுது. நான் இது வரைக்கும் எந்த மருந்துமே யூஸ் பண்ணதே கிடையாது. பார்த்தீங்களா, கொய்யா மரம். இது மாமரம். இந்த வாட்டி மாங்காய் நிறைய வந்து உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன். மாமரம் நிறைய வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். இந்த பாருங்கள், அழகாக இருக்கா மாஞ்செடி? இப்போ வந்து நிறைய துளிர் வந்திருக்கு. காய் எடுத்துகிட்டு போக துளிர் வந்திருக்கு. ஆமாம், இந்த பாரு எல்லாம் இலை வருது. மாமரம் இந்த பாரு. இந்த மாதிரி வீட்டுங்களில் மரம் வச்சுட்டு உக்காந்துட்டா எவ்வளோ நல்லா இருக்காது. இதை பாருங்க, மல்லிப்பூ மல்லிப்பூ பார்த்தீங்களா? எல்லாம் தொட்டிலே தான். அந்த பாருங்கள், தொட்டிலே தான் ஒரு கொய்யா செடி வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்களா பூ பார்த்தீங்களா? பூ பூத்து இந்த பாருங்க கொய்யாக்காய் வருது. இந்த பாருங்க பூ பூத்துருக்கு. இந்த ஒரு பூ பக்கத்துலேயே பூத்துருக்கா? கொய்யா பூ இது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு கொய்யா பூ, அடுத்தடுத்து கொய்யா பூ. இதை பாருங்கள், இதை பாருங்கள், நல்லா நல்லா பாருங்க, நிறைய கொய்யா பூ. நீங்கள் செடிங்களை வாங்கி வச்சு அதிக நாள் பழம் வரலன்னா செடிங்க என்ன பண்ணும் தெரியுங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நான் செடி வச்சு, ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் எங்களுக்கு அது பலனே இல்லை, பழம் கொடுக்க மாட்டிருக்கு, காய் கொடுக்க மாட்டிருக்கு, அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்லாதீங்க. அது வரலன்னா இப்போ ஒரு நம்ம ஒரு செடி வாங்கி வைக்கிறோன்னா ஒரு வருஷம் வந்து காய் வரலையோ பழம் வரலையோ ஏதோ வரலையோ வரலன்னா இந்த பெருங்காயம் இருக்குங்களா, கட்டி கட்டி பெருங்காயம் கடைங்களில் விற்பாங்க, நம்ம சாப்பிட்ற பொருள் பெருங்காயம். அது வந்து ஜீரண சக்தி அதிகப்படுத்தும். அதில் வீரியம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து ப பல்ல நோண்டி செடிக்கு அடியில் விதைச்சிங்கன்னா நிறைய காய் எடுக்கும். காய்னா நிறைய காய் எடுக்கும், நிறைய பழம் எடுக்கும். நான் கூட இப்போ திராட்சை செடி பூ எடுக்காமல் தான் இருந்துச்சு. பெருங்காயம் வாங்கிட்டு வந்து விதைச்சேன், திராட்சை செடி எவ்வளோ பூ எடுத்திருக்கு. இதோ இருங்க, இன்னொரு வாட்டி மறுபடியும் காட்டுறேன். திராட்சை பூ நான் இது வரைக்கும் பார்த்தது கூட கிடையாது. திராட்சை சாப்பிட்ருக்கேன், விளைஞ்ச அந்த பழங்களாக பார்த்துருக்கேன், திராட்சை பூ பார்த்ததில்ல. இது இப்போ தான் நான் நேரடியாக கண் குளிர திராட்சை பூ நான் பார்க்குறேன், உங்களுக்கும் காட்டுறேன். இதோ பாருங்கள், சூப்பராக இருக்கா திராட்சை பூ? இதாங்க திராட்சை பூ. இதோ பாருங்கள், அங்கங்கே அடுத்தடுத்து திராட்சை பூ இருக்குது. இது பெருங்காயம் வாங்கின்னு வந்து விதைச்ச ஒரு ரெண்டே வாரத்தில் பூ வர ஆரம்பிச்சிச்சு. இதை பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில, எனக்கு நல்லா தெரியுது திராட்சை பூ. திராட்சை பூ இங்கே ஏதோ ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, இன்னொரு கிளைய வலிச்சு காட்டுறேன்.
அதெல்லாம் திராட்சை பூ தான் நிறைய எடுத்துருக்கு. கட்டுறதுக்கு இடம் இல்லாமல் இந்த பாருங்கள், எங்கள் திராட்சை கொடி முருங்கை மரத்து மேலெல்லாம் போயிருக்கு. இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. எனக்கு செடிங்க வளர்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதனால குட்டி இடம் தான் இந்த இடம். மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்க, மொத்தமே இதான். அப்படியே கார்னர்லேருந்து பார்த்துனாங்க. இந்த பாருங்க, வாழை மரம், அப்படியே முருங்கை மரம். பாருங்க, இது இது வந்து குபேர பூச்செடி. இது ரொம்ப நல்லது வீட்டில் வச்சிங்கன்னா. எப்படின்னா வீட்டில் வச்சிங்கன்னா எந்த கந்திஷ்டியும் வராது சொல்கிறாங்க, காசு நிறைய சேரும்னு சொல்கிறாங்க. அதனால் வச்சேன். எவ்வளோ பெரிய கொடியாக வந்து ஒரு நாளைக்கு எப்படியும் வந்து எவ்வளோ ஆயிரம் குப்பை கொட்டி இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, தென்னை மரம் குட்டி இடம் தான், மொத்தமே ரெண்டுக்கு ரெண்டு இடம் தான். இந்த இப்போ அளந்து காட்டுறேன் பாருங்கள். இதான் இதுலேருந்து இது வரைக்கும் தான் இடமே மொத்தமே. உங்களுக்கு தெரியுதா? மொத்தமே ஒரு பாவம் தான் இருக்கும். நம்ம காலடி ஸ்டெப்பில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஸ்டெப்பு தான் வருது. அஞ்சு ஸ்டெப்பு தான் வந்து பாருங்கள். இதுலேயே என்னென்ன மரம் வச்சுருக்கேன் பாருங்கள். நெல்லிக்காய், கொய்யாக்காய், மாமரம், அதுக்கப்புறம் போனால் கொய்யா மரம். இது இல்லாமல் நான் வெளியில் வச்சுருக்கேன், அதை எடுக்க முடியாதனால இப்போ எடுக்கல. வீடியோ காட்டுறேன் பாருங்கள். நான் மேலே போய் காட்டுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே பாருங்கள், வெளியில் தட்டி அடித்து கொய்யா செடி, கீழே லெமன் செடி, ஆரஞ்சு பழம் செடி காட்டுறேன் பாருங்க. தெரியலன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, கீ எங்கள் வீட்டு மேலேருந்து வியூ பார்த்தா சூப்பராக இருக்கும் எங்கள் வியூ. வாழை மரம், முருங்கை மரம், குபேர பூச்செடி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. பூ கண்டினியூவாக பூத்துட்டே தான் இருக்கும். இந்த பூச்செடி விற்றிங்கன்னா கண்டினியூவாக பூ பூத்துட்டே தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, வீட்டு மேலே வரைக்கும் கொய்யா செடி, மாங்காய் செடி, நெல்லிக்காய்.